ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நெக்ஸ்ட்டு நம்மளுடைய ஆன்லைன் கிளாஸ் என்ன அப்படின்னா சுடிதாருக்கு, அதாவது ஆல்ரெடி சுடிதார் கிளாஸ் நான் எடுத்திருக்கேன். ஆனால் அதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, இதில் வந்து ஒரு காலர் நெக் அப்படின்னாலும் சரி, ரவுண்ட் நெக்குனாலும் சரி, நம்ம என்னென்ன ப்ரொசீஜர்ஸ் ஃபாலோ பண்ணணும். அதாவது எடுக்க போகிறது வந்து ஒரே மெஷர்மெண்ட் தான். அதாவது நம்ம சுடிதாருக்கு எப்பவுமே தேவைப்படுறது chest round, waist round, seat round, shoulder, arm hole, front neck, back neck. யூஸ்வலாக இந்த மெஷர்மெண்ட்ஸ் எல்லாமே தான் நம்ம எடுப்போம். அப்படி எடுக்கும்போது காலர் நெக்குக்கு அதை எப்படி நம்ம வைக்கணும், ரவுண்ட் நெக்குக்கு நம்ம எப்படி கால்குலேஷன் பண்ணணும் அப்படிங்கிறது தான். ஒரு பாடியில் ஒரு மெஷர்மெண்ட் எடுத்திருக்கோம், ஆல்ரெடி நம்மக்கிட்ட மெஷர்மெண்ட்ஸ் இருக்குது. அதாவது சுடிதாரில் எடுத்தது இல்லை, நம்ம பாடி மெஷர்மெண்ட். இது கூட என்னென்ன is allowance நம்ம சேர்த்தணும். அதுக்கப்புறம் ஒரு காலர் நெக் வேணும் அப்படின்னா அதை எப்படி நம்ம கால்குலேஷன் போடணும், அதுக்கு எக்ஸ்ட்ரா மெஷர்மெண்ட்ஸ் ஏதாவது தேவையா. அதே மாதிரி ரவுண்ட் நெக் போடணுன்னா அந்த ஷோல்டர் ஆம்ஹோல் கால்குலேஷன் எப்படி போடணும், அதுக்கு எப்படி நம்ம கால்குலேஷன் நம்ம எப்படி டிவைட் பண்ணி போடணும் அப்படிங்கிறது தான் இப்போ நம்ம எடுக்க போகிற ஒரு கிளாஸ். இதில் வந்து ஸ்டிச்சிங் இருக்குமா அப்படின்னா ஸ்டிச்சிங் இருக்காது. ஏன்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஸ்டிச்சிங் வந்து வீடியோஸில் எல்லாருமே பார்த்துக்கிறாங்க. ஏன்னா அவ்வளோ நேரம் நம்ம ஆன்லைனில் எடுத்தாலுமே நிறையா பேருக்கு அது தேவைப்படுறதில்ல. அதே மாதிரி ட்ரினிட்டி ஸ்டுடியோ ஈரோடில் பார்த்தீங்க, அந்த சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஸ்டிச்சிங் வீடியோஸ் இருக்குது. சப்போஸ் அப்படி தேவைப்படுறவங்களுக்கு அந்த வீடியோஸ் வந்து நம்ம சென்ட் பண்ணி கொடுத்துக்கலாம். ஆனால் தைக்கிற ப்ரொசீஜர் வந்து எந்த ஒரு மாற்றமுமே வரப்போகிறது கிடையாது. காலர் நெக் அப்படின்னா அதே மாதிரி தான் தைப்போம். ரவுண்ட் நெக் அப்படின்னாலும் கேன்வாஸ் வச்சு தைப்போம். ஆனால் அதுக்கு எப்படி கேன்வாஸ் எடுக்கிறது, அது எப்படி நம்ம கட் பண்ணுறது, காலர் நெக்குக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸுமே, அதாவது டீட்டெயில்டாக உங்களுக்கு வந்து உங்களுடைய டவுட்ஸு, அதுக்கு கிளாரிஃபிகேஷன், என்னென்ன மெஷர்மெண்ட்ஸ் தேவை, அது எப்படி பண்ணுறது, கால்குலேட் பண்ணுறது அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸுமே இந்த கிளாஸில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதில் நீங்கள் கலந்துக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறவங்க கொஞ்சம் முன்கூட்டியே நீங்கள் வந்து இதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இருபத்தி ஏழாம் தேதி வியாழக்கிழமை நம்ம வந்து இந்த கிளாஸ் வந்து இது பண்ணியிருக்கோம், பதினொன்றரை டு ஒன்றரை வரைக்கும். அதனால் சுடிதார் கிளாஸில் ஜாயின் பண்ணணும் நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா வாட்ஸ்அப்பில் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சு உங்கள் நேமை வந்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. இதனால் பிட்டு பிட்டாக ஏன் கிளாஸஸ் போடுறோம் அப்படின்னா, ஃபுல் வீடியோ ஃபுல் இதுவுமே தெரிஞ்சவங்களுக்கு சின்ன சின்ன டவுட்டு கிளாரிஃபிகேஷன் இதுதான் நிறைய பேர் கேட்குறீங்க. அப்படி இருக்கும்போது அந்த டவுட்ஸுக்கான ஒரு கிளாரிஃபிகேஷன் தான் இது. அதனால் நீங்கள் உங்களுக்கு சுடிதார் பொறுத்த வரைக்கும், அதாவது நம்ம என்ன கிளாஸ் எடுக்கிறோமோ அதை சம்மந்தப்பட்ட எல்லா கேள்விகளும் நீங்கள் கேட்டு உங்களுடைய சந்தேகங்களை நீங்கள் வந்து இது பண்ணிக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு பேட்டர்ன் வேணும், பர்டிகுலராக ஒரு பேட்டர்ன் வேணும், எனக்கு எவ்வளோதான் மெஷர்மெண்ட்ஸ் எடுத்தாலும் அது கரெக்டாக வரல அப்படின்னு நீங்கள் நினைக்கிறவங்க அதே நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி உங்களுக்கு பேட்டர்னுக்கான டீட்டெயில்ஸுமே நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அவங்கவுங்க ஓன் மெஷர்மெண்ட்ஸு அல்லது கஸ்டமர் மெஷர்மெண்ட்ஸு யாருதாக இருந்தாலும் சரி, உங்களுடைய என்னென்ன மெஷர்மெண்ட்ஸ் கேட்குறோமோ அதை மட்டும் நீங்கள் அனுப்பி உங்களுக்கு தேவையான பேட்டர்ன் வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். Thank you viewers.